liberty tamil நேயர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் பத்திரிகையாளர் திரு கார்த்திகேயன் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
இன்றைக்கு இரண்டு முக்கிய செய்திகள். ஒன்று வந்து செபி பங்குச்சந்தை முறைகேட்டு வழக்கில் உச்சநீதிமன்றம் கொடுத்த தீர்ப்பு. இரண்டாவது, ஒன்றிய நிதியமைச்சர் nirmala sitharaman அவர்களை பதவி நீக்கம் செய்யணும்னு திரௌபதி முர்மு அவர்களுக்கு எழுதிய கடிதம், அவர் ஐஆர்எஸ் அதிகாரி பாலமுருகன் எழுதிய கடிதம். இது ஏன் எழுதினார் அப்படின்ற ஒரு அதுக்கு பின் பின்புலத்தில் பல செய்திகள் சொல்லப்படுது. இந்த இரண்டு தான் இன்றைக்கான செய்திகளாக இருக்குது. இதில் செபி ஒழுங்குமுறை ஆணையத்தில் நாங்கள் தலையிட முடியாதுன்னு உச்சநீதிமன்றம் சொல்லிடுச்சு. இன்னொரு புறம் அதானி வந்து தன்னுடைய ட்விட்டர் பக்கத்தில் அவர் ஒரு விஷயத்தை பதிவிடுறாரு, ட்ரூத் ஹேஸ் ப்ரிவைல்டு, சத்தியமேவ ஜெயத்தே அப்படின்னு சொல்கிறாரு. நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இன்று வந்திருக்கக்கூடிய அந்த உச்சநீதிமன்ற தீர்ப்பு என்பது மிகுந்த ஏமாற்றம் அளிக்கிறதா தான் இருக்குது. ஆனால் யாருமே எதிர்பார்க்காமலாம் இல்லை, இப்படி வரும்னு பல பேர் வந்து இன்ஃபேக்ட் இன்னைக்கு காலையில் பார்த்தீங்கன்னா இந்த தீர்ப்பு வருவதற்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்பிருந்தே அதானியுடைய பங்குகள் வந்து ஒரு பன்னெண்டு சதவீதம் ப பதினெட்டு சதவீதம் வரைக்கும் ரொம்ப ஒரு புல்லிஷ் ரைடுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதாவது பெரிய அளவிற்கு ஒரு குரோத் வளர்ச்சி இருந்தது அதனுடைய பங்குகளுடைய ச மதிப்பு. அப்போது பல பேர் நபர்கள் வந்து விளையாட்டாக ப சமூக ஊடகங்களில் கூட கருத்து பதிவு போட்டிருந்தாங்க. நானும் அதே போட்டிருந்தேன். அதாவது ஒருவேளை எவ்வாறு தீர்ப்பு வரும் என்று ஒரு அனுமானத்தின் அடிப்படையில் இருந்தான் இந்த மார்க்கெட்டே ரியாக்ட் பண்ணுதோன்னு. அதே போல் வந்து அதானிக்கு எதிராக செபி அந்த ஊழலை கையாண்ட விதம், அந்த ஊழல்னு சொல்லக்கூடிய ஸ்கேமை கையாண்ட விதத்தை அதில் இப்போ தலையிட முடியாது, செபியோடைய விசாரணையே வந்து போதும், அந்த ஓசிசிஆர்பியினுடைய அறிக்கை அதுதான் அடிப்படை இல்லையா, ஓசிசிஆர்பியினுடைய அறிக்கை தான் அடிப்படை. அந்த அதானி ஹிண்டன்பர்க் ஸ்கேம் ஹிண்டன்பர்க் போட்டது கூட அந்த அடிப்படை அறி அந்த ஓசிசிஆர்பி அறிக்கையின் அடிப்படை தான். அப்போது அதை அதை நான் அதை மட்டும் வைத்துக்கொண்டு இது மாதிரி ஒரு த மூன்றாவது, அதாவது ஒரு உறுதி உறுதி செய்யப்படாத மூன்றாவது அமைப்பினுடைய ஒரு அறிக்கை, ஊடக செய்திகளை அடிப்படையாக கொண்டு இந்த மாதிரி விசாரணைக்கு ஒரு ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம், அந்த வழக்கினுடைய பல்வேறு பெட்டிஷன்களுடைய எல்லாத்தையும் சேர்ந்து விசாரிக்கப்பட்ட வழக்கு உச்சநீதிமன்றத்தால், அதில் வந்து என்னென்னா ஒரு சிறப்பு புலனாய்வு குழு அமைக்க வேண்டும், இல்லை வந்து ஒரு ஓய்வு பெற்ற குறைந்தபட்சம் ஒரு ஓய்வு பெற்ற உச்சநீதிமன்ற நீதியரசர், ஒரு நேர்மையான நீதியரசரின் அடிப்ப அவருடைய தலைமையிலிருந்து ஒரு விசாரணை வேண்டும் என்று தான் எதிர்பார்ப்பு இருந்தது. அதுதான் அந்த பிரேயரும் கூட. ஆனால் அதை மறுத்துவிட்டது உச்சநீதிமன்றம். சிறப்பு புலனாய்வு குழு தேவையில்லை, செபி இது வந்து இந்த இருபத்தி ரெண்டு பிரச்சனைகள் வந்து மேற்கோள் காட்டப்பட்டது. அதில் இருபது விஷய விடயங்களுக்கு வந்து அவர்கள் விசாரணை முடித்து விட்டார்கள். இன்னும் இரண்டு விடயங்கள் இருக்கிறது, அதை வந்து மூன்று மாதத்தில் முடிக்க வேண்டும் அப்படின்னு வந்து காலக்கெடுவை வந்து நீட்டிப்பு செய்து மூன்று மாதங்கள் அளித்து உச்சநீதிமன்றம் வந்து செபி விசாரித்ததே சரி போதுமானது அப்படின்ற முறையில் ஒரு தீர்ப்பை வழங்கியிருக்கு. இதுபோல் வந்து செபியினுடைய அதிகாரத்திற்குள் அவர்கள் அதில் முக்கியமான விஷயம் சில இந்த கடந்த ஐந்து ஆண்டுகளுக்குள் வந்து சில திருத்தங்கள் கொண்டு வரப்பட்டது. அந்த வெளிநாடு முதலீடுகள் வந்து நேரடியாக செய்வது இது சம்பந்தமான, அதே போல் அந்த ஐடென்டிட்டி, வெளிநாட்டிலிருந்து முதலீடு செய்யக்கூடிய நபர்கள், பங்குச்சந்தையில் சம்பந்தப்பட்ட நிறுவனங்களில் இப்போ முதலீடு செய்யக்கூடியவர்களுடைய அவர்களுடைய ஐடென்டிட்டி, அதாவது அவர்கள் யார் என்ற அந்த பல்வேறு முக்கியமான சட்டங்கள்லாம் இருந்துச்சு. அதெல்லாம் பல்வேறு தளர்வுகள் கொண்டு வரப்பட்டது மோடி அரசாங்கத்தால் கடந்த இரண்டாயிரத்தி பதினெட்டு அந்த காலகட்டத்திலிருந்து. அப்போது அதெல்லாம் வந்து அதற்கு அதையும் வந்து ஆய்வுக்கு உட்படுத்த முடியாது அப்படின்னு சொல்லி உச்சநீதிமன்றம் சொல்லிடுச்சு. அதே போல் செபியின் அதிகாரத்திற்குள் நாங்கள் தலையிடவும் முடியாது அப்படின்றதையும் சொல்லிவிட்டது உச்சநீதிமன்றம். ஸோ அடிப்படையில் என்னென்னா, அதானி அந்த ஹிண்டன்பர்க் சர்ச்சையில் வந்து வைக்கப்பட்ட எல்லா கோரிக்கைகளையும் நிராகரித்திருக்கிறது உச்சநீதிமன்றம்.
இல்லை, சிறப்பு புலனாய்வு குழு அமைக்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. ஆனால் அப்படி அமைத்திருந்தாலும் தீர்ப்பே இப்படி வருகிற பொழுது அப்படி அமைத்தே இருந்தாலும் ஒன்றும் நடந்திருக்காது அப்படின்னு தான் நம்ம புரிஞ்சுக்க வேண்டியதாக இருக்கு.
ஆமாம், அப்படி சொல்ல முடியாது. நீங்கள் இந்த அவங்க எக்ஸ்பர்ட் கமிட்டி, ஒரு உச்சநீதிமன்றத்தால் ஒரு ஆறு நபர்கள் கொண்ட ஒரு எக்ஸ்பர்ட் கமிட்டி, ஒரு வல்லுநர் குழுவால் தான் இந்த அதானி ஹிண்டன்பர்க் சர்ச்சை வந்து விசாரிக்கப்பட்டது. இன்ஃபேக்ட் அதுலேயே பிரச்சனை வந்துச்சு. அந்த ஆறு பேர் கொண்ட குழுவில் இருக்கக்கூடிய நபர்கள் கான்ஃப்ளிக்ட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் இருக்குது, அவர்கள் அதானிக்கு சாதகமாக இருக்கக்கூடியவருக்கான வாய்ப்பு இருக்குது, ஏனால் அவரோடு தொடர்புடையவர்களாக இருக்கிற ஏதோ ஒரு கட்டத்தில் இருந்திருக்கிறார்கள். அதனால் அந்த குழுவில் இருக்கக்கூடியவர்களே கான்ஃப்ளிக்ட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் வந்து இருக்கக்கூடிய கேள்வியும் எழுப்பப்பட்டது, அதையும் நிராகரித்து விட்டது. அதனால் வந்து நீங்கள் ஒரு எஸ்ஐடி அமைப்பது அப்படின்றது வந்து முழுமையான தீர்வாக இருக்கும் இருந்திருக்காதுன்னு நம்ம அனுமானத்தில் சொல்ல முடியாது. சமகாலத்தில் இந்தியாவில் நடக்கக்கூடிய பல்வேறு வழக்குகள்லையோ இல்லை முக்கியமான வழக்குகளை உச்சநீதிமன்றத்தின் செயல்பாடின் அடிப்படையில் அந்த அனு அந்த முடிவுக்கு நீங்கள் வர்றீங்கன்னு நான் நினைக்கிறேன். ஆனால் உண்மையிலேயே அந்த அது போல ஒரு வரவே முடியாதுன்னு நம்ம சொல்ல முடியாது. இன்ஃபேக்ட் அந்த வல்லுநர் குழு கூட ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்லியிருந்தாங்க. அவர்கள் சொன்னதே வந்து அந்த சட்ட திருத்தங்கள் கொண்டு வந்தாங்க இல்லையா, அதானிக்கு சாதகமான சட்ட திருத்தங்கள்னு சொல்றாங்க இல்லையா, அந்த செபியுடைய அந்த முறைப்படுத்துது, பங்குச்சந்தை முறைப்படுத்துதல் சம்பந்தமான சட்ட திருத்தங்கள் இல்லை தளர்வுகள் கொண்டு வந்தது வந்து இது போல மார்க்கெட்டு, அதாவது ஸ்டாக் மார்க்கெட்டை வந்து கண்காணிப்பதற்கான பல்வேறு சட்டங்களை வந்து தளர்த்துகிறது. அது செபியினுடைய அதிகாரத்தை இல்லைன்னா அதற்கு இருக்கக்கூடிய அந்த விசாரணைக்கு இருக்கக்கூடிய அந்த இந்த மார்க்கெட் மீதான நம்பகத்தன்மை, பங்குச்சந்தையின் மீதான நம்பகத்தன்மையை உறுதி செய்வதற்கான பல்வேறு விஷயங்களை குறைக்குது அப்படின்ற கருத்துக்களே அது பதிவு பண்ணியிருந்தது. அந்த எக்ஸ்போர்ட் கமிட்டி கூட சொல்லிச்சு. இன்ஃபேக்ட் வந்து இதே இரண்டு விஷயங்கள் இருக்கு இல்லையா, இதை இன்னொன்று விஷயம், செபிக்கு வந்து ஏற்கனவே ஏப்ரல் பதினாலு முடிஞ்சு போச்சுன்னு நினைக்கிறேன் அந்த டைம், இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில். அப்போது அதற்குள்ளேயே வந்து இவர்களை இந்த விசாரணையை முடிச்சிருக்கணும். இன்னும் வந்து கிளீன் சீட்டெல்லாம் கொடுக்கல, உச்சநீதிமன்றம் கிளீன் சீட்டெல்லாம் கொடுக்கல. அதை கிளீன் சீட் கொடுத்துருச்சு, அதானி முறைகேடு செய்யவில்லைன்னு யாராவது வந்து இதை வைத்து தம்பட்டம் அடிக்கிறாங்கன்னா அது அப் அயோக்கியத்தனம். ஏன்னா உச்சநீதிமன்றம் வந்து அவர்கள் அவர் தவறு செய்யல, அவர் முறையாக செயல்பட்டிருக்காருன்னெல்லாம் வந்து உச்சநீதிமன்றம் அதை விசாரிச்சு எதுவும் சொல்ல, வல்லுநர் குழுவினுடைய அடிப்படையில் செபி விசாரிப்பதே சரி, அவர்கள் தொடர்ந்து விசாரிக்கட்டும்னு தான் சொல்லியிருக்காங்க. செபி மீது இருக்கக்கூடிய முக்கியமான என்ன விஷயம்னா, அவர்களுக்கு இருக்க கையில் இருக்கக்கூடிய விஷயம், பங்குச்சந்தையில் முறைகேடு செய்ததா அதானி செய்தாரா, அதே போல் வந்து முக்கியமான விஷயம் வந்து அந்த ஷெல் கம்பெனிகளை பயன்படுத்தி அவர் இருக்கக்கூடிய முக்கியமான குற்றச்சாட்டு என்ன, ஷெல் கம்பெனிகளை பயன்படுத்தி ரவுண்ட் ட்ரிப்பிங் முறையில் இவருடைய பணத்தை வந்து ரூட் செய்து அந்த சாங் செங் லுங் மற்றும் இன்னொரு நபர், அந்த யூஏஇ சேர்ந்த நபர், ஒரு சைனாக்காரர் ஒருத்தர் யூஏக்கார், அவர்களை பயன்படுத்தி ஷெல் கம்பெனிகள் வந்து மூலமாக பணங்களை முதல் பண்ணி செயற்கையாக அவருடைய பங்கை வந்து பலாயிரம் முறை வந்து உயர்த்தி இருக்கார்.
இவர்களே இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி
பல ஆயிரம் மடங்கு, மூவாயிரத்தி எட்நூறு மடங்கு, ஒரு பங்கு வந்து ஐயாயிரம் மடங்கு, இப்படி பல்வேறு அதானியுடைய பல்வேறு நிறுவனங்களுடைய பங்குகளை செயற்கையாக ஏற்றி உயர்த்தி இருக்கார் அப்படின்றது தான் அவர் மீது இருக்கக்கூடிய குற்றச்சாட்டு. ஸோ இதெல்லாம் நடந்த காலம்னு எடுத்து பார்த்தீங்கன்னா இந்த தளர்வுகள்லாம் வர்றதுக்கு முன்னாடி நடந்தது. அதே போல் வந்து இந்த இதையெல்லாம் செய்த பொழுது அவர்களோட ஐடென்டிட்டி தெரியாமல் இருந்துச்சு. ஆனால் இந்த ஆண்டு ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் வந்த செய்தி ஃபினான்ஷியல் டைம்ஸில் கூட அது வந்திருக்கு. அந்த செய்தியில் வந்து யார் அந்த ஷெல் கம்பெனியினுடைய உரிமையாளர்கள், அந்த சாங் செங் லுங் அப்புறம் மற்றும் இன்னொரு நசர் அலி அப்படின்னு கூடிய ஒரு நபர், அந்த இரண்டு நபர்களும் யார், அந்த இரண்டு நபர்களுக்கும் அதானியினுடைய நிறுவனங்களுக்கும் என்ன தொடர்பு, அவருக்கும் அந்த இரண்டு நபர்களுக்கும் ஷெல் கம்பெனி நடத்தக்கூடிய நபர்களுக்கும் அதாவது கௌதம் அதானியினுடைய சகோதரரான வினோத் அதானிக்கும் என்னவான வர்த்தக ரீதியான தொடர்பு இருந்தது, அங்கிருந்து அதை அதை கௌதம் அதானியினுடைய நிறுவனங்களில் எவ்வாறு அவர் முதலீடு செய்திருக்கிறார் என்றது விரிவான கட்டுரை எழுதப்பட்டிருக்கு. ஸோ இதைத்தான் செபி செபி செய்யணும். செபி வந்து இது போல வந்து ஐடென்டிட்டி வந்து வெளிநாட்டிலிருந்து முறைகேடாக பணம் வந்து இன்வெஸ்ட் பண்ண முடியாது. அதே போல் முக்கியமான இந்த அதானி சர்ச்சையில் முக்கியமான விஷயம் என்னன்னா ஃப்ரீ ஃப்ளோட் ஒன்று இருக்கணும். எழுபத்தைந்து சதவீதத்துக்கு மேல் பங்குகளை வைத்து இருக்கக்கூடாது, மிச்சம் இருபத்தைந்து சதவீதம் ஓப்பன் மார்க்கெட்டில் இருக்கணுன்றது தான் செபியினுடைய நிபந்தனை. இந்த தளர்வுகள்லாம் வர்றதுக்கு முன்னாடி அதெல்லாம் இல்லாமல் மாறாக கௌதம் அதானியுடைய நிறுவனங்களே வந்து இந்த ரவுண்ட் ட்ரிப்பிங் முறையில் செல் ஷெல் கம்பெனிகளை பயன்படுத்தி நேரடியாகவோ மறைமுகமாகவோ அவர்கள் குடும்பத்தைச் சேர்ந்தவர்களோ இல்லை இந்த பினாமி கம்பெனிகளை சேர்ந்தவர்களோ அந்த ஃப்ரீ ஃப்ளோட்டில் இருக்கக்கூடிய இருபத்தைந்து சதவீத பங்குகளையும் அவர்களே கையில் வைத்திருக்கிறார்கள்ன்றது தான் அந்த புலனாய்வு கட்டுரைகள் வெளிப்படுத்துச்சு. அப்போ அதைத்தான் விசாரித்து செபி வந்து அதுதான் வந்து அவருக்கு இருக்கக்கூடிய முதல் குற்றச்சாட்டு. அந்த ஃப்ரீ ஃப்ளோட் இல்லாமல் அந்த நிர்ணயிக்கப்பட்ட வெளி மா மார்க்கெட்டில் இருக்க வேண்டிய பங்குகளை இவர் கையில் வைத்திருந்தார், இவருடைய பினாமி கம்பெனிகள் மற்றும் இவருக்கு வேண்டியவர்கள் இல்லை இவருடைய உறவினர்கள் மூலமாக அவரே கையில் வைத்திருந்திருக்கிறார். அது அப்பட்டமான விதிமீறல். அதைத்தான் செய்ய செபி வந்து கடுமையான நடவடிக்கை எடுத்திருக்க வேண்டும். அதை செய்ய மறுத்தது. இன்னொன்று, இந்த செபியினுடைய கூடிய ஒழுங்காற்று குழு ஒன்று இருக்கு. அதில் இருக்கக்கூடிய அந்த குழுவில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான நபர் யார் என்று பார்த்தீங்கன்னா கௌதம் அதானி அவனுடைய சம்பந்தியாக இருக்கக்கூடிய ஷெரில் ஷ்ராஃப். ஸோ இந்த பல்வேறு சர்ச்சைகள் எழுப்பப்பட்டது. ஆனால் அது எல்லாவற்றையும் வந்து இன்று உச்சநீதிமன்றம் எவ்வாறு கையாள வேண்டும் என்று எதிர்பார்த்தோமோ அதில் பெரிய ஏமாற்றம் வந்திருக்கு. குறைந்தபட்சம் செபி ஆம் இவர் ஃப்ரீ ஃப்ளோட் பங்குகளை பினாமி மூலமாகவோ இல்லை குடும்ப உறுப்பினர்கள் மூலமாக மறைமுகமாக அவர்களே கையில் வைத்திருந்தார்கள் அப்படின்றத விசாரிக்கணும். இதுவரை ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரைக்குமே முடிக்க வேண்டியதை இது வரைக்கும் முடிக்கல. அப்போ இந்த மூணு மாதத்தில் மட்டும் என்னத்தை வேகமாக இந்த முடிச்சிட போறாங்கன்றதும் தெரியல. ஆனால் இவர் உண்மையிலேயே வந்து அந்த ஃப்ரீ ஃப்ளோட் வைத்திருக்கக்கூடிய பங்குகளை பங்குச்சந்தை விதிகளுக்கு மா மீறி இவரே வந்து நேரடியாக அதானியினுடைய நிறுவனத்தைச் சேர்ந்தவர்களோ இல்லை அவருடைய குடும்பத்தைச் சேர்ந்தவர்களோ வைத்திருந்ததாக இருக்கக்கூடிய குற்றச்சாட்டில் செபி என்ன சொல்கிறன்றது இது வரைக்கும் யாருக்கும் தெரியல.
அந்த அந்த அதில் வந்து அவர் உண்மையிலே அது உண்மை என்று நிரூபணமானால் இவர் வந்து பங்குச்சந்தையை நேரடியாக மீறியதாக பொருளாகிடும். அதுபோன்று நடந்தால் அவர் பல நாடுகளில் வந்து இதற்கு பல நூறு ஆண்டுகள் தண்டனையே கிடைக்கும். அமெரிக்கா போன்ற நாடுகளில் இந்த மாதிரி ஃபினான்ஷியல் ஃப்ராட் நடந்திருந்தால் அப்போது உண்மையிலே இதுதான் அவர் மீது குற்றச்சாட்டு. அது குறித்து செபி என்ன சொல்லுது அப்படின்ற வந்து ஒரு தெளிவும் இல்லை.
இன்று உச்சநீதிமன்றம் கிளீன் சிட் கொடுக்கல அப்படின்னா கௌதம் அதானி எக்ஸ் வலைதளத்துல சத்தியமேவ ஜெயத்தேன்னு சொல்ல வேண்டிய அவசியம் என்ன இருக்கு?
ஆ இல்லை, அதை தான் சொல்கிறேன், பயன்படுத்த நினைக்கிறாங்க அப்படின்றது தான். இவர் மீது இருக்கக்கூடிய குற்றச்சாட்டே வந்து இவர் உண்மையை மறைத்து இவர் வந்து ஃப்ரீ ஃப்ளோட் இல்லாத அப்போ இருக்க வேண்டிய பங்குகளை வந்து தன்னுடைய சொந்த நிறுவனமோ இல்லை குடும்பத்தை உறுப்பினர்களோ இல்லை பினாமிகள் மூலமாக கையில் வைத்திருந்தார் தான் குற்றச்சாட்டு. அது குறித்து செபி இது வரைக்கும் என்ன சொல்லியிருக்கு? அதை அது அதெல்லாம் விசாரணையில் அதை முடிக்க முடிக்க வேண்டிய விஷயங்கள் நிலுவையில் இருக்குன்னு நான் நினைக்கிறேன். ஸோ அது குறித்தெல்லாம் வந்து ஒரு தெளிவு பிறக்கணும். ஆனால் அடிப்படையில் இன்னைக்கு உச்சநீதிமன்றம் சொன்னது அதானி குறித்த இந்த ஹிண்டன்பர்க் சர்ச்சையில் இது வரைக்கும் கொடுத்தது போதும், அப்படியே முடிச்சிடலாம் அப்படின்றத ஊற்றி மூடிடலான்றது தான் நம்ம புரிஞ்சிக்க வேண்டியதாக இருக்குது.
இப்போ இந்த ஒன்றிய நிதியமைச்சர் nirmala sitharaman அவர்கள் வந்த பதவி நீக்கம் செய்யணும்னு ஐஆர்எஸ் அதிகாரி பாலமுருகன் எழுதிய கடிதம், அதற்கு பின்புலமாக சேலம் ஏழை விவசாயிகளாக இருக்கக்கூடிய இரண்டு நபர்கள் அவர்களை வந்து இடி சம்மன் அனுப்பி அதில் சாதி பேரை குறிப்பிட்டு சம்மனில் சில விஷயங்கள் வந்து சர்ச்சையானது. இதை நீங்கள் எப்படி புரிஞ்சுக்கிறீங்க ஒரு பத்திரிகையாளராக?
இல்லை, அந்த பிரச்சனை வந்து கடந்த ஒரு வாரமாக ஓடிட்டுருக்கு. அதுவும் குறிப்பாக இந்த பாலமுருகன் அவர்கள், அவர் டெப்டி கமிஷனராக இருக்கார், principal commissioner of G G S T and அந்த அலுவலகத்தில், சென்னையில் இருக்கக்கூடிய அலுவலகத்தில் பிரின்சிபல் கமிஷனர் அலுவலகத்தில் பணிபுரியக்கூடிய ஒரு துணை ஆணையர் அவர். அவர் வந்து விரைவில் ஓய்வு பெறப் போகிறார் என்று நான் கேள்விப்பட்டேன். அவர் வந்து ஒரு கடிதம், அவர் தான் வந்து குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்முவுக்கு இது கடிதம் எழுதியிருக்கார். நான் முப்பது ஆண்டுகளாக பணியில் இருந்திருக்கிறேன். பல்வேறு விஷயங்களில் நேரடியாக இதுவரை வந்து அரசியல் ரீதியாக எனக்கு எந்த ஒரு இது வந்ததில்லை. அப்படியே வந்தாலும் கூட அது டெல்லியிலிருந்து வரும். ஆனால் இந்த அம்மையார் nirmala sitharaman காலத்தில் வந்து என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் என்பது பிஜேபியினுடைய ஒரு அங்கமாக மாறிவிட்டது. அதிலும் அவர் குறிப்பிட்ட அந்த கடிதத்தில் இன்னொரு விஷயத்தையும் சொல்றார். அந்த சொல்லக்கூடிய அந்த இரண்டு விவசாயிகள், கிருஷ்ணன் மற்றும் சின்னையன் இல்லையா, அவர்கள் இருவருமே வந்து சகோதரர்கள். ஒருவருக்கு எழுபத்தி ரெண்டு வயசு, இன்னொரு அறுபத்தேழு வயசு, கிருஷ்ணனுக்கு அறுபத்தேழு வயசு. அப்போ இவர்கள் அவங்க அக்கௌண்ட்லேயே வந்து அறு நானூற்றம்பது ரூபா தான் இருந்திருக்கு. அவர் கடிதத்தில் அது குறிப்பிட்டிருக்கார். இரண்டாவது, ஓய்வூதிய திட்டத்தில் வந்து மர தமிழ்நாடு அரசு கொடுக்கக்கூடிய மாதம் ஆயிரம் ரூபாய் கொடுக்கக்கூடிய திட்டத்தில் தான் அவர் வாழ்க்கை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். கடந்த நான்கு ஆண்டுகளாக அவங்களால வந்து அங்கே விவசாயம் செய்ய முடியவில்லை. காரணம், அவர்களுக்கும் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய சேலத்தில் இருக்கக்கூடிய சேலம் கிழக்கு மாவட்டத்தைச் சேர்ந்த பாஜக தலைவர் அவர் தான் அந்த குணசேகரன், அவர்களுக்கும் இருக்கக்கூடிய பிரச்சனை தான் காரணம். ஏற்கனவே இது குறித்த ஒரு வழக்கு வந்து அவர்கள் கொடுக்கப்பட்டு, இவர்களால் கொடுக்கப்பட்டு, இவர் மீது ஒரு புகார் கொடுக்கப்பட்டு அவர் கைது செய்யப்பட்டு நீதிமன்ற காவலில் கூட இருந்திருக்கார் அந்த குணசேகரன் எனக்கூடிய நபர் அப்படின்றத அந்த கடிதத்தில் பதிவு பண்ணியிருக்கார். அது அதே போல் அவர்களுக்கு இரு இந்த இரண்டு பேருக்கும் நடுவிலான அந்த நில தாவா இருக்கு இல்லையா, அது யாருடைய உரிமையாளர் அப்படின்றது, அது சம்பந்தமான வழக்கு ஏற்கனவே ஆத்தூர் சிவில் கோர்ட்டில் வந்து பெண்டிங்கில் இருக்குது அந்த சிவில் கேஸ். அப்போ இதெல்லாம் இருக்கும் பொழுது அவர்களுக்கு எதிராக வந்து அசிஸ்டன்ட் டைரக்டராக இருக்கக்கூடிய இடியில் இடியில் அசிஸ்டன்ட் ஏடி தான் வந்து அசிஸ்டன்ட் டைரக்டர் தான் ஐஓ இன்வெஸ்டிகேட்டிங் ஆஃபீஸர், அவர் தான் சம்மன் அனுப்புவார். செந்தில் பாலாஜி வழக்கில் கூட அவர் தான் அனுப்புவார். எல்லா கேஸ்லையும் வந்து அந்த இசிஆர் வந்து ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டரினுடைய உத்தரவின் பேரில் தான் செக்ஷன் ஃபிஃப்டி ஆஃப் பிஎம்எல்ஏல வந்து ஃபைல் ஆகும் நடைமுறை, அதுதான் சட்டம் சொல்லுது.
அது ஒரு நடைமுறை.
ஸோ அதன் அடிப்படையில் வந்து ஒரு அது ஐஓ வந்து ஒரு ஏடிஆர் இருக்கக்கூடியவர் வந்து அதை அனுப்பியிருக்கார். இது அனுப்பப்பட்டது வந்து முறைகேடானது. அந்த ஒன்றுமே இல்லாத ஒரு ஏழை விவசாயிகள் அவர்களுக்கு எதிராக கொடுக்கப்பட்டது வந்து முறையற்றது அப்படின்றத அவர் பதிவு பண்ணியிருக்கார்.
அதுல சாதி பேர் வந்தது தானே பிரச்சனையே.
சாதி பெயர் என்னன்னா வந்து அவர் ஒரு புரிதல் அசி அதற்கு உள்நோக்கம் இருக்கான்றது எனக்கு முழுமையாக தெரியல. பட் உள்நோக்கம் இருக்கோ இல்லையோ, ஒரு லெட்டரில் என் ஒரு ஆன்வலப்பில் வந்து மேலே யாருமே வந்து ஒரு ஜாதியை குறிப்பிட்டு யாருமே எழுத மாட்டாங்க. மேபி வேறு மாநிலங்கள் என்ன வழக்கம்னு தெரியல, வட மாநிலங்களில் எனக்கு தெரிஞ்சு தென் மாநிலங்கள்லேயே அந்த வழக்கம் கிடையாது. பெயர் குறிப்பிடப்படும், இல்லை வழ சில மாநிலங்களில் வந்து பேருக்கு பின் வந்து ஜாதி பெயர் குறிப்பிடு இருக்கும். அது தமிழ்நாட்டில் யாருக்குமே கிடையாது. இப்போ ஒரு சிலர் மட்டும்தான் பயன்படுத்தி கொள்கிறார்கள். அப்போது அந்த அது போன்ற ஒரு விஷயங்களில் வந்து தமிழ்நாட்டில் ஒரு விவசாயிக்கு அனுப்பக்கூடிய கடிதத்தில் ஒரு இந்து என்று குறிப்பிட்டு அவர் ஜாதியை குறிப்பிட்டு ஒரு தாழ்த்தப்பட்ட ப பட்டியலினத்தை சேர்ந்தவர்ன்றதை குறிப்பிட்டு ஒரு க அந்த சம்மன் அனுப்பியிருக்காங்க. அந்த சம்மன் அனுப்பப்பட்டது வந்து ஜூன் மாதம் இருபத்தி ஏழு, ஜூலை ஐந்தாம் தேதி வந்து அவரை வந்து விசாரணைக்கு வந்து வர சொல்லியிருக்காங்க. அவரும் ஒரு வழக்கறிஞரோட உதவியோடு போனதாக தகவல். அதே போல் அவருக்கு வழக்கறிஞரை உள்ள அனுமதிக்க மறுத்து விட்டார்கள். அவருக்கு படிக்காதவங்க ரெண்டு பேரும் விவசாயிகள். அவர்கள் மீது அடிப்படையில் இருக்கக்கூடிய குற்றச்சாட்டு என்னன்னா, ஏற்கனவே என்னன்னா இரண்டு பேரும் ஒரு காட்டெருமையை கொன்று விட்டார்கள் என்ற ஒரு குற்றச்சாட்டு. அந்த வழக்கில் வந்து அவர்கள் விடுதலையாகி விட்டார்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னுலேயே. விடுதலையான வழக்கில் வந்து இப்போ என்ன அடிப்படையில் இந்த சம்மன் வருதுன்னு தெரியல. இன்ஃபேக்ட் இந்த வழக்கே வந்து பார்த்தீங்கன்னா ஆறு வருஷம் பழைய வழக்கு இந்த வழக்கு. அதில் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் அக்விட்டல் ஆயிடுச்சு. என்ன அடிப்படையில் அவர்களுக்கு எதிராக இது போன்ற ஒரு வழக்குல சம்மன் அனுப்பப்பட்டிருக்கு, என்ன காரணம் தெரியல. அப்போ அந்த பா குண பாஜகவினுடைய சேலம் கிழக்கு மாவட்ட தலைவர் குணசேகரனுடைய சம்பந்தப்பட்டிருக்கிறதாக வந்து குற்றச்சாட்டுகள் வந்ததன் அடிப்படையில் இந்த கடிதம் இருக்கு இல்லையா, திரு பாலமுருகன் எழுதிய கடிதத்திலேயே அது உறுதி உறுதிப்படுத்தார். அவருடைய கடிதம் அது, அந்த கடிதம் உண்மையானால், உண்மைன்னு தான் நம்ம இது வரைக்கும் கிடைக்கக்கூடிய தகவல், அது உண்மையானால் அப்போ அந்த அவர்களுக்கு அனுப்பப்பட்ட சம்மனுக்கு வந்து உந்து சக்தியாக இருந்தது வந்து அந்த குணசேகரன். அப்போ எந்த அளவிற்கு அவர் கடிதத்திலே குறிப்பிட்டார், எந்த அளவிற்கு என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் என்று சொல்லப்படுகிற அந்த அமலாக்கத்துறை ஒரு காம்ப்ரமைஸ் ஆயிருக்கு. பாஜகவினுடைய லோக்கல்ல இருக்கக்கூடிய ஒரு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு கிளைத் தலைவருக்கே அவருடைய தேவைக்காக கூட பயன்படுத்த முடியும், அரசியல் காரணத்திற்காக பயன்படுத்த முடியும், இல்லை தனிப்பட்ட காரணத்திற்காக கூட வந்து பயன்படுத்த முடியும் இடிஐ என்பதைத்தான் வந்து அவர் கடிதத்தில் பதிவு செய்கிறார். இது நம்ம வார்த்தையில் அவர் அந்த வார்த்தையில்
இல்லை, எங்கேயோ இருக்கக்கூடிய எங்கேயோ இருக்கக்கூடிய ஒரு சேலம் கிழக்கு மாவட்ட செயலாளர் அவரோட இன்ஃப்ளூயன்ஸில் வந்து இடி செயல்படுது அப்படின்றதே நம்ம வந்து ஒரு ஒரு பக்கம் ஆச்சரியமாகவும் இருக்கு.
இல்லை, அவர் அந்த குற்றச்சாட்டு வைக்கும் பொழுது அந்த அதிகாரி, அதெல்லாம் திருப்பி சொல்கிறேன், அந்த லெட்டர் உண்மையானால் இதற்கு நேரடி காரணமாக அவர் வைப்பது வந்து அந்த குற்றச்சாட்டை வைப்பது ஒன்றிய அமைச்சர் nirmala sitharaman அம்மையார் மேலே தான் வச்சு வச்சிருக்கார் அந்த குற்றச்சாட்டு. அவர்கள் காலத்தில் தான் இவ்வளவு மலிவாக வந்து செயல்பாடு இருக்கு அமலாக்கத்துறையில் அப்படின்ற குற்றச்சாட்டை வைக்கிறார். அதனால் இவர் வந்து தொடர்ந்து வந்து இந்த பதவியில் நீடிக்க தகுதியற்றவராகிவிட்டார், அதனால் அவரை நீக்க வேண்டும் அமைச்சரவையிலிருந்து என்று குடியரசுத் தலைவருக்கு இந்த டெப்டி கமிஷனர் பாலமுருகன் என்பவர் அந்த கடிதத்தில் வந்து எழுதியிருக்கார். நேற்று ஜனவரி இரண்டாம் தேதி அந்த கடிதம் தான் சர்க்குலேட் ஆகிட்டு இருக்கு இப்போ எல்லா சமூக வலைதளங்கள்ல எல்லா இடத்துலையும். அப்போ பல பேர் இருக்கிறாங்க கேள்வி, எதற்கு வந்து ஆறு மாதத்துக்கு முன்னாடியே அனுப்பிச்ச சம்மனுக்கு இப்போ என்ன, எதுக்கு வந்து இப்போ வந்து பிரச்சனை ஆக்குறீங்க? அது யா அது வந்து அவர்களுக்கு அது கூட தெரியாமல் தான் இருந்ததாக தான் செய்திகள் வருது. அவர்கள் வந்து சமூக வலைதளங்கள்னா என்னன்னே தெரியாதவர்கள் தான் இந்த இரண்டு விவசாயிகளும். அவர் வழக்கறிஞருக்கு கூட வந்து எப்படி இதை வந்து உண்மையிலேயே அந்த அரசியல் குற்றச்சாட்டு வைக்கிறாங்கல்ல, இந்த ஆறு மாதம் கழித்து வந்து ஏன் இப்பொழுது அது வெளியிடப்படுது அப்படின்னு கேட்குற மேதாவிகளால் போல அவர்களும் அரசியல் ரீதியாக செயல்படணும்னு நினைச்சிருந்தா அவர்களுடைய வழக்கறிஞர் அது ஆறு மாதம் முன்னாடியே பண்ணியிருப்பார். அப்புறம் இப்போ அந்த அங்கித் திவாரி அந்த திண்டுக்கல் டாக்டரிடம் வந்து எக்ஸ்டார்ஷனில் வந்து ராம லஞ்சம் கேட்டு ஐம்பத்தோரு லட்சம் லஞ்சம் கேட்டு பிடிபட்டதுக்கு அப்புறம் தான் இது வெளியே வருது. இதற்கு பல்வேறு அரசியல் காரணங்கள் உள்நோக்கம் கற்பிக்கலாம். இது வந்து மாநில காவல்துறையோட உந்துதலால் தான் வந்து இது பிரச்சனை ஆக்கப்பட்டிருக்கு, அதனால தான் அவங்க புகார் இப்போ அந்த ரெண்டு விவசாயிகளும் இடிக்கு எதிராக கொடுக்கப்பட்டு கொடுத்துருக்காங்க, எஸ்சி எஸ்டி ஆக்டில் கொடுத்துருக்காங்க அப்படின்லாம் குற்றச்சாட்டுகள்லாம் சொல்லலாம். ஆனால் அடிப்படையில் ஒரு மனிதாபிமானம் உள்ளவர்கள் கேட்க வேண்டிய விஷயம், நானூற்றம்பது ரூபா மட்டும் அக்கௌண்ட்டில் வச்சுட்டு வெறும் ஆயிரம் ரூபா மட்டும்தான் ஓல்டேஜ் பென்ஷன் ஓஏபி வாங்கிட்டு இருக்கக்கூடிய இரண்டு நபர்களை கூட்டு பிஎம்எல்ஏல மணி லாண்டரிங் கேஸுகளை வந்து விசாரிக்க கேட்கிற இந்த இடி ஷெல் கம்பெனிலேருந்து இருபதாயிரம் கோடி பெற்றார் அதானின்ற கேள்வியை வந்து இது வரைக்கும் எந்த இடியுமே விசாரிக்கல. ஏன்னா அதில் எஃப்ஐஆரும் இல்லை, இருந்தால் தான் இசிஐஆர் போட முடியும். அவசர அவசரமாக பத்தாண்டுகளுக்கு பழமையான
இல்லை, அதில் மாநில காவல்துறையை தலையிடாமல் இருக்காங்கன்னே ஒரு சில கேள்விகள் வைக்கப்படுது இல்லையா?
எதுல
இப்போ அதாவது இப்போ அதானி விவகாரம் வந்து தமிழ்நாட்டு லெவல்லே வந்து பிரச்சனைகள் இருக்குது, அதில் வந்து மாநில காவல்துறையை நடவடிக்கை எடுக்கல.
மாநில காவல்துறையில் என்ன நடவடிக்கை எடுப்பீங்க? ஏதாவது குற்றச்சாட்டு சொன்னால் நடவடிக்கை எடுக்கலாம். இல்லை ஒருவேளை வந்து அதானிக்கு வழங்கப்பட்ட அதானி மேல் இருக்கக்கூடிய இன்னொரு சர்ச்சையில் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு காங்கிரஸ் இந்த தீர்ப்புக்கு பதிலளிக்கும் பொழுது ரியாக்ட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஓவர் இன்வாய்சிங் பண்ணி எப்படி வந்து குஜராத்தில் முந்த்ரா போர்ட்டில் வந்து நிலக்கரி இறக்குமதி பண்ணதில் பன்னெண்டாயிரம் கோடி ரூபாய் பன்னிரெண்டாயிரம் கோடி ரூபாய் வரைக்கும் வந்து மக்களுக்கும் அந்த பொதுத்துறை நிறுவனங்களுக்கும் வந்து ஏறு இழப்பு ஏற்படும் விதமாக வந்து அவர் ஓவர் இன்வாய்சிங் பண்ணி வந்து நிலக்கரி இறக்குமதி செஞ்சிருக்காரு, அதனால வந்து பெரிய அளவிற்கு இழப்பு ஏற்பட்டிருக்குன்ற குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. இதுவும் சமீபத்தில் செய்தியில் வந்தது. புகழ்பெற்ற புலனாய்வு இல்லைன்னா வந்து பிஸ்னஸ் டெய்லிஸில் வந்து வந்த ப செய்தி இது. அப்போ இதையெல்லாம் வந்து பற்றி கண்டுகொள்ளவே இல்லை. ஓவர் இன்வாய்சிங் பண்ணுறாங்க அப்படின்னா அப்போ அதை அந்த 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 கோலை தான் எல்லாரும் வாங்கணும்னு சொல்லி உத்தரவு வேற போட்டிருக்கீங்க. அப்போ எல்லா நிறுவனங்களும் நம்ம டான்ஜெட்கோ மாதிரி ஒவ்வொரு இடத்துலையும் வந்து இவர்கிட்ட கோல் வாங்கும் பொழுது அது கடைசியில் அந்த விலை போய் விடியறது மக்கள் மேலே. அப்போ ஒரு முறைகேடு நடந்து அதனால் ஒருத்தர் பயன்பெற்றிருக்கார் அப்படின்னா அது குறித்த ஒரு வழக்கை வந்து பதிவு செய்யணும். அது அதற்கு கேட்கறது நியாயமான கேள்வி. ஏன் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய லஞ்ச ஒழிப்புத்துறை அது சம்பந்தமான ஒரு வழக்கு தொடரலாம்ல, அந்த கேள்வி எனக்கும் இருக்கு. அது நிச்சயமாக தமிழ்நாடு லஞ்ச ஒழிப்புத்துறை அது சம்பந்தமான குற்ற புகார்களை வந்து சில ஊழலுக்கு எதிரான அமைப்புகள் என்ஜிஓக்கள்லாம் வந்து எழுப்பியிருக்காங்க. அப்போ அந்த வழக்கில் வந்து துரிதமான நடவடிக்கை எடுத்து அட்லீஸ்ட் குறைந்தபட்சம் வழக்கு பதிவு செஞ்சு விசாரணையாக செய்யலாம். அப்போ அந்த வழக்கு விசாரணை எஃப்ஐஆர் போட்டுட்டா ஒரு அதன் அடிப்படையில் இடி வரலாம். இல்லைன்னா ஏற்கனவே இருக்கக்கூடிய வழக்குகள்லேயே வந்து இசிஐஆர் ஏற்கனவே இருக்க இது பண்ண சம்பந்தமான வழக்குகளில் அமலாக்கத்துறை விசாரிக்கலாம்ல. அவருடைய பிரதான நோக்கம் என்ன? மணி லாண்டரிங் நடக்கக்கூடாது அப்படின்றது தானே அடிப்படை நோக்கமே. வந்து இடியை உருவாக்குனதே வந்து சர்வதேச அளவில் பண பரிவர்த்தனை நடப்பது, தவறான பண பரிவர்த்தனை, அதுவும் வந்து தீவிரவாதம் சம்பந்தப்பட்ட அமைப்புகள் இல்லை பினாமி அமைப்புகளை பயன்படுத்தி அரசாங்கத்தை ஏமாற்றி பணம் சம்பாதிப்பதை தடுப்பது தானே நோக்கம். அப்போ இதுக்கு பற்றியெல்லாம் ஒரு விசாரணை நடத்தலையே, குறைந்தபட்சம் சிபிஐ விசாரணை கூட உத்தரவில்லையே. சுப்ரீம் கோர்ட்டே எஸ்ஐடி வேணான்றுச்சு, அப்புறம் என்னத்தை போய் நம்ம இவங்கள சொல்றதுக்கு என்ன இருக்கு? ஸோ அதனால தான் நம்ம கேட்குறோம். அப்போ நீங்க கேட்கிற கேள்வி, இவர் மீது ஏன் தமிழ்நாடு காவல்துறையிலன்னா லஞ்ச ஒழிப்புத்துறை வந்து முதலமைச்சருடைய ஒப்புதலின் அடிப்படையில் வந்து ஏதோ ஒரு வழக்கு பதிவு செய்ய வேண்டும், நிலக்கரி வந்து இறக்குமதி செய்ததிலையோ இல்லை வந்து அதானி நிறுவனம் இங்கே இருக்கக்கூடிய ஏதோ ஒரு இதில் வந்து தவறு செய்திருக்கிறதாக ஏற்கனவே குற்றச்சாட்டு இருக்குது. அப்போ அது மீது நடவடிக்கை எடுக்கணும். அதில் எந்த மாற்று கருத்து இல்லை. எனக்கு அதில் அந்த கருத்தில் மாற்று கருத்து கிடையாது. நிச்சயமாக அதை எடுக்க தவறும் பொழுது நீங்கள் அந்த கேள்வி கேட்கறதுக்கே வந்து தார்மீக கடமை இழந்துடுறீங்க இல்லையா? அதானி மீது குற்றச்சாட்டு வைக்கக்கூடிய திமுகவும் இல்லை இந்தியா கூட்டணி கட்சிகள் அவர்கள் மாநிலத்தில் இது ஒரு முறைகேடு செய்ததாக புகார் எழுந்திருந்தால் அதானி மீது நடவடிக்கை எடுக்கணும் இல்லையா? எடுத்தால் தானே வந்து அப்போ அடுத்த நீங்கள் அந்த வைக்கக்கூடிய அந்த ஹிண்டன்பர்க் பிரச்சனையில் வைக்கக்கூடிய குற்றச்சாட்டுகளை ஹிண்டன்பர்க் பிரச்சனையை பற்றி பேசுகிறீங்க. அதே போல் வந்து எஃப் ஃபினான்ஷியல் டைம்ஸில் மித்த வழக்குகள் பினாமி கம்பெனிகளோட ஷெல் கம்பெனிகளுடைய உரிமையாளர்கள் யாருன்னு அந்த இரண்டு நபர்கள் சைனாக்காரரும் யூஏக்காரர் யாருன்னு தெரிஞ்சுட்டு அது சர்ச்சையாக வந்து கிளப்புறீங்க. அப்போ உங்கள் கூட்டணி கட்சியில் எல்லாரும் இந்தியா கூட்டணி கட்சியில் கிளப்புது. அப்போ அதே வந்து ஓவர் இன்வாய்சிங் பண்ணி வந்து நிலக்கரி இறக்குமதி பண்ணதில் பெரிய அளவிற்கு இரண்டா பன்னிரெண்டாயிரம் கோடி அளவிற்கு வந்து ஊழல் செய்திருக்காரு அப்படின்னு சொல்லி சொல்லும் பொழுது அது குறித்தும் விசாரிக்கணும்ல. சரி, இது எதுவுமே குற்றச்சாட்டுகளாக இருக்குது. அப்போ விசாரிக்கணும். அப்போ இந்த வழக்கில் நீங்கள் தமிழ்நாடு காவல்துறையும் லஞ்ச ஒழிப்புத்துறையும் முறி தீவிரமான விசாரணை நடத்தி அதன் அடிப்படையில் இடி வரட்டும், யார் வேணான்னு சொல்லி. அட் பல் இது அடிப்படையில் ஒன்று ஒரு முக்கியமான விஷயம், எதிர்கட்சிகள் கேட்பது வந்து எஸ்ஐடியை விட ஜேபிசி தான். டூ ஜி விளக்கு வந்தப்போ ஜேபிசி கேட்டீங்கல்ல, போட்டாங்கல்ல. அப்போ இதுக்கும் ஒரு ஜேபிசி போட்டு ஒரு விரிவான விசாரணை நடக்கணும். ஏன்னா வந்து ஒரு இம்பார்ஷியல் இன்வெஸ்டிகேஷன், குறைந்தபட்சம் சம்மன் அனுப்பி அவரை விசாரிக்க உட்படுத்தி ஜேபிசி போடும்போது பார்லிமெண்ட்ரி கமிட்டி, அது ஜாயிண்ட் பார்லிமெண்ட்ரி கமிட்டி விசாரிக்கும் பொழுது எல்லா எதிர்கட்சிகளும் இருக்க அங்கம் இருக்கக்கூடிய ஒரு கமிட்டி அது. அப்போ அதில் கேள்வி எழுப்பும்போது அதற்கு பதில் சொல்லட்டும், உண்மை மக்களுக்கு தெரியட்டும். அப்போ அதை செய்யாமல் வந்து இவங்க வந்து எஸ்ஐடி போட தேவையில்லைன்னு மட்டும்தான் உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்கு. அதை பயன்படுத்தி கொடுத்து க்ளீன், அதனால தான் சொன்ன க்ளீன் சீட் கொடுக்கலன்னு. முழுமையாக எஸ்ஐபி உண்மையிலேயே தீவிரமான விசாரணை நடத்தி ஏதாவது பண்ணுறாங்களான்னு பார்க்கலாம். ஆனால் அதற்கு விட முக்கியமான விஷயம் இப்போ என்னென்னா, நமக்கு இங்கே இந்த வழக்கில் அந்த ஐஆர்எஸ் ஆஃபீஸர் நேரடியாக குற்றச்சாட்டு வைக்கிறார். இந்த அளவிற்கு அமலாக்கத்துறை மழுங்கி போனது, இல்லை தரம் தாழ்ந்து வந்து அரசியல் நோக்கத்திற்காக வந்து செயல்படுத்த பயன்படுத்தப்படுது அப்படின்றத அம்பலப்படுத்துறார். அந்த கடிதம் உண்மையாக இருந்தால்
நிர்மலா nirmala sitharamanக்கும் இந்த வழக்குக்கு என்ன சம்பந்தம் இருக்கு? நேரடியாக ஏன் அவரை பதவி நீக்கம் செய்ய சொல்லணும் அப்படின்ற ஒரு கேள்வி எழுது இல்லையா?
இல்லை, மணி லாண்டரிங் ஆக்ட் வந்து நீங்கள் அதற்கு இருக்கக்கூடிய நீங்கள் சிபிஐ மாதிரி ஒரு பெரிய ஒர்க் ஃபோர்ஸ் எல்லாம் கிடையாது. இடின்றது வந்து ஒரு சின்ன ஒர்க் ஃபோர்ஸ் தான் அது. அது வந்து ஒரு இந்த விங்கே வந்து பார்த்தீங்கன்னா பெரிய சொபிஸ்டிகேட்டட் நெட்வொர்க் எல்லா இடத்துலையும் இருக்கக்கூடியதில்லை. அங்கங்கே தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா பத்து பதினஞ்சு பேர் தான் அது அதிக அதிகமாக அவ்வளோதான் இருப்பாங்க. இப்போ நீங்கள் வந்து ஒரு பெரிய ரெய்டிங்கை நடத்துகிறாங்கன்னு கூட வேறு ஸ்டேட்லேருந்து மொபிலைஸ் பண்ணி தேசிய சிபிஐ போல் ஒரு ஒரு புலனாய்வு அமைப்பு போல் ஒரு பெரிய ஒரு எலாபரேட் விங்கெல்லாம் அது கிடையாது, ஒரு சின்ன அமைப்பு தான் அது. அப்போ அதுக்கு வரக்கூடிய அணி அதிகாரிகள் யாருன்னு பார்த்தீங்கன்னா வந்து ஐஆர்எஸ் அதிகாரிகள் தான் பெரும்பான்மையாக இருப்பார்கள். ஏன்னா இது சம் பணம் சம்பந்தப்பட்டது, மணி லாண்டரிங் இதெல்லாம் விசாரிக்கக்கூடிய அமைப்புகளில் ஐஆர்எஸ் அதிகாரிகள் டெபுடேஷனில் வருவாங்க. இந்த அங்கித் திவாரி கூட இவர் இவர்கள் இது போல ரொட்டேஷனில் வருவாங்க. அப்புறம் திருப்பியும் வந்து இதற்கே போவாங்க, இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட் இது போல
அப்போ வந்து நிதித்துறை அமைச்சகத்துக்கு துணையோடு
சம தொடர் தொடர்புடைய தொடர்புடையது தான் இது.
ஆமா,
அப்போ அதனால தான் சொன்னேன் ஐஆர்எஸ் ரெவன்யூ சர்வீஸ்ல இருக்கக்கூடியவர்கள் தான் இதுக்கு டெபுடேஷன்ல வருவாங்க. அதுக்கப்புறம் திருப்பி அவங்க போயிடுவாங்க, அடுத்த அதிகாரி வருவார்.
இப்போ அந்த துறையை சார்ந்த ஒருவர் தான் பதவி நீக்கம் செய்யணும்னு கடிதம் எழுதுறாரு.
ஆமா, அந்த துறையே சார்ந்த ஒருவர் நேரடியாக ஜிஎஸ்டியில் இருக்கக்கூடிய பிரின்சிபல் கமிஷனர் ஆஃப் ஜிஎஸ்டியில் இருக்கக்கூடிய ஒரு ஆஃபீஸில் இருக்கக்கூடிய ஒரு டெப்டி கமிஷனர் ஐஆர்எஸ் அதிகாரி லெட்டர் எழுதுறாரு வெளிப்படையாக. அது லெட்டர் உண்மை, அதனால சொல்றேன் அந்த லெட்டர் உண்மையானால், உண்மைன்னு தான் சொல்றது ஊடகங்கள்ல சொல்லப்படுது. அப்போ உண்மையானால் எந்த அளவிற்கு வந்து அமலாக்கத்துறை வந்து சீர்கெட்டு இருக்கு அப்படின்றத நமக்கு புரிஞ்சுக்க முடியுது. அதை விட்டுட்டு அதை கேள்வி எழுப்புறதை விட்டுட்டு ஆறு மாசம் கழிச்சு எதுக்காக அந்த சம்மனை வெளியே விடுறீங்கன்னு கேட்கறீங்கன்னா அதெல்லாம் வந்து யாருக்கோ யாரையோ திருப்திப்படுப்பதற்காக சிலர்கள் பேசக்கூடிய பேச்சாக தான் நான் பார்க்குறேன். நீங்க அப்படியே வந்து ஒரு வேளை ஆறு மாசத்திற்காக அரசியல் ரீதியாக பயன்படுத்தாலும் கூட நான் கேட்கிற ஒரே கேள்வி, நான் நானூற்றம்பது ரூபா வச்சிருக்கிறேன், ஆயிரம் ரூபா ஓல்டேஜ் பென்ஷன் வாங்கக்கூடிய ரெண்டு எழுபத்தி ரெண்டு வயசு அறுபத்தேழு வயசு நபர்களுக்கு எதிராக இடி வந்து இவ்வளவு வேகமாக வந்து சம்மன் அனுப்பிச்சு வேலை செய்யுது. இந்த இடி ஏன் வந்து சகன் புஜ்பாலுக்கும் பிரஃபுல் பட்டேலுக்கும் அஜித் பவாருக்கும் அந்த வேகத்தை காட்டலை? சுவேந்து அதிகாரிக்கு ஏன் அந்த வேகத்தை காட்டல? ஹேமந்த் பிஸ்வா சர்மாவுக்கு ஏன் அந்த வேகத்தை காட்டல? நாராயண ரேணுக்கு ஏன் அந்த வேகத்தை காட்டல? அதெல்லாம் அந்த வழக்கெல்லாம் இருக்குல்ல. அப்போ அதனால தான் என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் அமலாக்கத்துறை என்கிற அமைப்பு எவ்வாறு அரசியல் தேவைக்காக பயன்படுத்தப்படுதுன்றதை பார்க்கணும். இதுல என்னன்னா அந்த மா அந்த இரண்டு விவசாயிகளும் பாதிக்கப்பட்டது வந்து ஒரு பாஜகவுடைய சேலம் கிழக்கு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு தலைவர் குணசேகரன் என்கிற நபர், அதுதான் குற்றச்சாட்டு வைக்கப்படுது. அப்போ அதற்காக கூட வந்து இந்த அளவுக்கு இடி செயல்படுமான்றதை உண்மையிலே ஆட்சி பிரமிப்பு ஏற்படுத்துது. பெரிய வழக்குல அதானி வழக்கு விசாரிக்கல, ஹை ப்ரொஃபைல விசாரிக்கல.
ஹை ப்ரொஃபைலா இருக்கும்.
நான் சொன்ன மாதிரி சகன் புஜ்பால், பிரஃபுல் பட்டேல், அஜித் பவார்னா கூட கட்சியை உடைச்சாங்க, சரத்பவாரை பல பலவீனப்படுத்துறதுக்காக, இந்தியா கூட்டணியை பலவீனப்படுத்துறதுக்காக அப்படின்றதுக்காக ஒரு விமர்சனம் வைக்கப்படும். இல்லை ஷிண்டேவும் அவர் கூட இருந்தவர்கள் எல்லாம் வந்து உத்தவ் தாக்கரேவை பலவீனப்படுத்தணும், சிவசேனாவை வந்து பலவீனப்படுத்தணும், இந்தியா கூட்டணி மகாராஷ்டிராவில் பலவீனப்படுத்தணுன்றதுக்காக பண்ணாங்கன்ற குற்றச்சாட்டு கூட வைக்கலாம். ஆனால் அதையெல்லாம் தாண்டி இந்த அளவிற்கு ஒரு ஒரு கட்சியின் பாஜகவினுடைய ஒரு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு கிளை இருக்கக்கூடிய ஒரு தலைவருடைய தனிப்பட்ட சொத்து பிரச்சனைக்காக இல்லை அவருடைய ஆ பேராசைக்காக அவர் வந்து போலியாக வந்து பத்திரம் தயாரித்து இல்லை நெய்பரோட கையெழுத்தெல்லாம் போட்டதாக அவர் மீது குற்றச்சாட்டெல்லாம் சொல்றாங்க இப்போ. அப்போ அது போன்ற ஒரு நபருடைய தேவைக்காக கூட வந்து இடி செயல்பட்டு தான் என்று உண்மையாக இருந்தால் எவ்வளவு மலிவாக செயல்படுது இடின்றது வந்து உண்மையை நினைக்கும் போது ஒரு பக்கம் வந்து ரொம்ப வருத்தமாக இருக்குது, இன்னொரு பக்கம் வந்து சிரிக்கிறதானே தெரியல. இது இந்த அளவுக்கு ஒரு ஒன்றிய அமைப்பு, விசாரணை அமைப்பு சர்வதேச அளவில் பணப்பரிவர்த்தனையும் இல்லை ஒரு crime, proceeds of the crime, இடியோட நோக்கம் என்ன, மணி லாண்டரிங் என்ன, ஒரு ப்ரொசீட்ஸ் ஆஃப் the crime, ஒரு குற்றம் செய்யப்பட்டு அதன் மூலம் கிடைக்கப்பட்ட பணத்தில் வந்து சொத்து சேர்த்திருக்கிறாரா, பணப்பரிவர்த்தனை நடந்திருக்கிறதா, அதை விசாரிக்கிறதுக்கு தானே பிஎம்எல்ஏவே இருக்கிறது. அந்த அமைப்பு வந்து நானூற்றம்பது ரூபா அக்கௌண்ட்டில் வச்சிருக்கிற விவசாயி ரெண்டு பேர்த்த டார்கெட் பண்ணுது, ரெண்டு பட்டியலத்தை சேர்ந்தவர்னா அதை விசாரிக்கும் என் கட்சிகளுக்கு அப்பாற்பட்டு எல்லோருமே கேட்கணும். அந்த இது அநியாயத்தை வந்து எல்லாரும் வந்து குரல் கொடுக்கணும். மாறா இங்கே பார்த்தா வந்து ஏன் ஆறு மாதம் கழிச்சு சம்மன் வந்து அதை வெளியே சொல்கிறாங்கன்னு கேட்கக்கூடிய ஒரு கூட்டம் இருக்குது அப்படின்னா, இல்லை ஆறு வருஷம் பழைய வழக்குன்னெலாம் பேசுகிறாங்க, இந்த பெரிய விஷயம் கிடையாது அப்படின்னு பேசுவாங்க அப்படின்னா, அவர்கள் எந்த அளவிற்கு வந்து தங்களுடைய மனசாட்சியை அடகு வைத்து விட்டார்கள்ன்றதை நம்ம அதில் புரிஞ்சுக்க முடியுது.
நன்றி, நிறையா கேள்விகள் எழுப்பியிருக்கீங்க. உங்கள் நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி.